ஆப்பிள் ஆராய்ச்சியாளர் புகழ் ஐசக் நியூட்டன். போப் ஆண்டவர் போற்றி புகழ்ந்த உலகின் தலைசிறந்த விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன் 4/1/1643 பிறந்திருக்கிறாரு. சர் ஐசக் நியூட்டன் ஆப்பிள் அறிவியல் அறிஞர். இயற்கையும் அதன் விதிகளும் இருளில் கிடந்தன. இறைவன் நியூட்டன் பிறக்கட்டும் என்றார். ஒளி பிறந்தது என்று போப் ஆண்டவர் இவரை இவ்வாறு போற்றி புகழ்ந்திருக்கிறார். இங்கிலாந்தில் லிங்கன்சயர் அப்படின்ற நகரில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அங்கேயும் ஒரு ஃபார்மர் ஃபேமிலி இருக்கிறார். சிறு வயதிலிருந்தே இவருக்கு அறிவியலில் ஆர்வம் அதிகம். தண்ணீரிலும் வேலை செய்யும் கடிகாரத்தை உருவாக்கினார். குடும்ப வறுமை காரணமாக பள்ளி படிப்பை கைவிட வேண்டிய நிலை வந்தது. கல்வியில் அவர் கொண்டிருந்த ஆர்வத்தை அறிந்து கொண்ட அவரது மாமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக டிரினிட்டி கல்லூரியில சேர்க்கிறார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், அது கீழே செயல்படுற டிரினிட்டி கல்லூரி. அங்கு இவர் பட்டப்படிப்பு பயின்றார். அறிவியல் கண்டுபிடிப்பு ஆராய்ச்சிகளில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள தொடங்கினார். 21ஆம் வயதிலிருந்து 27ஆம் வயதிற்குள் பிற்காலத்தில் உலகில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்த இருந்த ஏராளமான அறிவியல் கோட்பாடுகளுக்கு இவர் அடித்தளங்களை அமைத்தார். வெண்ணிற ஒளி வானவில்லின் வண்ணங்கள் அனைத்தும் அடங்கிய கலவை என்பதை, வெண்ணிற ஒளி என்பது வானவில்லின் அனைத்து வண்ணங்களும் அடங்கிய கலவை என்பதை கண்டறிந்தார். ஒளி பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட், ஒளி கோட்டம் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் லைட் என்ற விதிகளையும் அதன் விளைவுகளையும் ஆய்வு செய்தார். பல வண்ணங்களை கொண்ட தகட்டை நியூட்டன்ஸ் டிஸ்க் சுழற்றும் பொழுது அவை வெண்மை நிறத்தில் மாறுவதை நிரூபித்து காட்டினார். வெகு தொலைவில் உள்ள ஒளிரும் பொருளிலிருந்து வெளியாகும் துகள்கள் பரவெளியில் வினாடிக்கு 190,000 மைல் வேகத்தில் விரைந்து வருவதுதான் நமக்கு ஒளியாக தெரிகிறது என்பதுதான் இந்த கோட்பாடு. இவற்றின் விதிகளை பயன்படுத்தி 1668இல் முதன் முதலாக பிரதிபலிப்பு தொலைநோக்கியை உருவாக்கினார். Reflection telescope. காற்றாலை இயங்குவதற்கான தொழில்நுட்பத்தை உருவாக்கினார். அல்ஜீப்ரா கணிதத்தில் பயன்படுத்தப்படும் இன்டகரல் கால்குலஸ் மற்றும் பயோனோமியல் தேற்றங்களையும்